இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு நபரை கூட்டிக்கிட்டு வராங்க. யாரு? நியூஸ் 7 24x7, 24 மணி நேரமும் உண்மையை மட்டுமே சொல்லுவோம், நாங்கள் நக்கீரன் பரம்பரை அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வேற ஏதோ ஒண்ணு தவறான பதிவு பண்றாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியாச்சு. ஏன்னா அந்த பையனை கூட்டியாந்து பேச வர்றாங்க. நீங்க யார் அப்படிங்கிறாங்க. நான் இங்கதான் வந்தேன் அப்படிங்கிறான். டேய் நீ யாருப்பா என்னப்பா அப்படின்னா, நான் வந்து அதுல இணைஞ்சிட்டேங்க, அடுத்து நான் வந்து சர்ச்சுங்க, எம்எல்ஏங்க, எம்பிங்க, அவன் மனநலம் பாதிக்கப்பட்ட பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இவங்க தமிழ்ல கேட்கறாங்க, அவர் ஆந்திரால இருந்து சென்னை வேலைக்கு வந்தவர் போல. அவருக்கு தமிழ் அரைகுறங்க இல்ல, ஏதோ ஒரு அளவுக்கு போட்டு ரொட்டேஷன் பண்ணி பார்த்தாரு, முடியல. அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாம் சொன்னாரு. கடைசியில தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர்கள் உள்ள வந்துட்டாங்க. யார் பண்ணி இவங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, இந்த பையன் யாரு, என்ன ஐடி கார்டரா அப்படின்னோடனே முழிக்க ஆரம்பிச்சுட்டான். முழிக்க ஆரம்பிச்சோன்னே இவங்க கேமரா தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ நம்ம செட் பண்ணோம்னு தெரிஞ்சு வருமோ அப்படின்னு. ரைட்.